ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்திசரோ. இன்றைக்கி வந்து சூப்பரான வீடியோ தான் வரப்போகுது. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு தீபாவளிக்காக ஃபேமிலிக்காக வந்து ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ தான் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டோவில் அவரோட ஃப்ரெண்டு ஒரு
ஆட்டோவில் இல்லை, 500 தான்.
உனக்கு சேலை பிடிச்சிருக்குல்ல?
ஆ ஆ ஆ ஆ அப்ப இது இல்லையா?
சேலை பிடிச்சிருக்கா? என்ன இல்லை,
இது குழம்பு இல்லாங்க.
இங்க வா.
வேற
அங்க இருக்குது. அது பேர் என்ன? அது பேர் என்ன?
நிமிட்டு.
நிமிட்டு. நிமிட்டுல போலாமா? சரி, நிமிட்டுல போலாம். ஏ
இது
திலகா, உங்க கிஃப்ட காமி. திலகா, உங்க கிஃப்ட காமி.
என்னது என்னது? 5000க்கு இந்த டப்பாவா? ஆ, அது சபி அப்புறம் 2000மா?
சபி வாங்கினதுக்கு. சபி தெரியல, திலகா தான் 2800 ரூபா.
இதாவது கிடக்கு ஒரு டப்பா டப்பா.
அது இதுக்குள்ள அதுக்குள்ள வச்சிரு.
செருப்பு. அட நல்ல பக்கெட் தான் பாருங்க.
நல்ல பேக்கெட் தான். பக்கெட்லேயும் நல்ல பேக்கெட், நல்ல பேக்கெட் தான் கொடுப்பாங்க. திலகா, நல்ல பக்கெட்டா? நம்ம தண்ணி ஊற்றி பார்க்குறியா நல்ல பக்கெட்டான்னு?
ஆஹா, இதா அதில் இருக்குதா? குழம்பு குழம்பு ஊற்றிட்டு மூடியா?
ம், யூடியூபர்ஸ்
சரி, இதுக்கு 2000 ரூபா, 3000 கொண்டா.
3000.
இது
அது 1500.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு karur போய் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் நேற்று சாயங்காலம். ஆனால் இப்போ நான் வந்து இப்போ காலையில் தான் எடுக்கிறேன். என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சட்டை. இந்த சட்டை பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் தான் இந்த சட்டை. தம்பிக்காக எடுத்தோம், அனிஷ்காக வந்து இந்த சட்டை வந்து எடுத்தோம். சரி 150 ரூபா தானே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சுடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிவா டெக்ஸ்டைலில் தான் எடுத்தோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜாஸ்ட் எவ்வளோவா இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம், கெஸ் பண்ணுங்க. இந்த சுடிதாரெல்லாம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ரூபாங்க. இது ஒரு பீஸ் வந்து 100 ரூபா. இந்த மெட்டீரியல், இந்த சாரி இந்த சுடி வந்து இது வந்து 100 ரூபா. மொத்தம் வந்து இதில் 2 கலரு, அதில் இந்த கலரில் இந்த சாண்டல் கலரில் வந்து 2 வந்து எடுத்துருக்குறோம். இது வந்து 100 ரூபா சுடிங்க. சரி எடுத்துக்கலாம், எடுத்து வச்சுக்கலாம், எங்கேயாவது போனால் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துருக்குறோம். இந்த சுடிதார் வந்து 100 ரூபா சுடிதார். ஏன் சரிம்மா, அப்புறம் மடிச்சுக்கலாமா? அடுத்தது வந்து என்ன எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிளிப்பு ஒன்று வாங்கணும். இது வந்து பக்கத்து கடையில் வந்து வாங்கணும் இந்த கிளிப்பு. அடுத்தது வந்து இந்த சேலை. இது என்ன சேலைன்னு சொல்லுவாங்கன்னு தெரியல, ஆனால் வந்து சாஃப்டாக இருந்தது காட்டனு. இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எவ்வளோ சரிமா அது? 200 ரூபா இந்த சேலை. இந்த சேலை வந்து 200 ரூபா. 200 ரூபாய்க்கு வந்து இந்த சேலை வந்து வாங்கியிருக்கோம். 200 ரூபாய்க்கு ஒர்த்தான்னு சொல்லுங்கள். 270 ரூபா, சாரி 270 ரூபா இந்த சேலை. இந்த சேலை 270 ரூபா. சிவா டெக்ஸ்டைலில் தான் இதை போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு சேம் விலை தான். கொடுங்க, போடு பாருங்க. ரெண்டு ரெண்டு சாரியாக அள்ளிட்டோங்க. ஆனால் ஒன் டே ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்களாம்மா, சொன்னாங்க. அதாவது 300 சில்லறை இருக்கிற சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ 90 ரூபாய்க்கு போட்டாங்க, நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த சேலை வந்து எவ்வளோம்மா? 120, 120 ரூபா சேலை. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வந்துட்டு 120 ரூபாங்க இந்த சாரீ. ஏங்க அள்ளலாங்க, தீபாவளிக்கு வந்து செம்ம ஆஃபராக போட்டிருக்காங்கங்க. அள்ளிக்கோ அள்ளிக்கோ அள்ளிக்கோங்கிற மாதிரி. இது 120 ரூபா சாரீ. இந்த சாரியே பார்த்தீங்கன்னா வந்து 3 சாரீ வந்து எடுத்துருக்குறோம். அந்த டாப்பு பார்த்தீங்கன்னா 4 டாப்ஸு. இது வந்து இந்த சாரீ வந்து 120 ரூபா வந்து சாரீ. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே நாங்கள் எடுக்கிற karur Siva டெக்ஸ்டைலில் தான் வந்து இந்த ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க.
இது ஒரு கலர் எடுத்தோங்களா. அடுத்தது வந்து இந்த குங்கும கலரில் ஒன்று எடுத்தோம். அடுத்தது வந்து இந்த மயில் கலரில் வந்து ஒன்று எடுத்தோம். மயில் கலரில் நல்லா இருக்குங்களா? மயில் கலரில் வந்து ஒன்று எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒரு சாரீ இன்னொன்று, அதிலே வந்துட்டு அந்த காட்டன் சாரிலே வந்து ஒரு சாரீ. இதுதான் வந்து கேட்லாக்கு. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா இதோட கேட்லாக் இதுதான், அதோட ப்ளவுஸ் இதுதான். இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து 270 ரூபாங்க. இந்த சாரீ செம்ம சாஃப்டாக இருக்கும் இந்த காட்டன் சாரீ. அதனால சரின்னு சொல்லி எடுத்தேன். ஏன்னா ஆன்லைனில் பார்த்ததெல்லாம் நேரில் கிடச்சோன்னு எடுத்துக்கிட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு வந்து எடுத்துருக்குறோம். இந்த செருப்பு யாருக்கு? அனீஸ்க்கு செருப்பு. இந்த செருப்பு 270 ரூபா. ஓகேங்களா? அடுத்தது வந்து இந்த பாப்கார்ன் வந்து ஒன்று வாங்கி பைக்குள்ளேயே கிடக்குது, யார் வாங்கினான்னு தெரியல. அடுத்தது இது வந்து பாப்பாக்காக எடுத்தோம் இந்த செப்பல். இந்த செப்பல் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் இந்த செப்பல். அடுத்தது பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்தோம். இந்த பாப்பாவுக்கு எடுத்த சட்டை. இது வந்து சட்டைங்க, பாப்பாவுக்கு எடுத்த சட்டை. அடுத்தது வந்து ஒரு அதுக்கு வந்து ஒரு ஃபேண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 820 ரூபா. இந்த செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 820 ரூபாங்க. நீங்களாம் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்தது என்னோடய டாப் என் தங்கச்சி கொடுத்த கொண்டு வந்து. இது வந்து 3 பீஸ் செட் வந்து என் தங்கச்சி வந்து எடுத்துருக்குறா. 730 ரூபா. இது வந்து ஃபேண்ட்டு, இது ஷாலு, இது டாப்பு. டாப்புலாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா டாப்பில் நிறையா வந்து போட்டிருக்காங்க சிவா டெக்ஸ்டைலில். இது 720 ரூபா. இது 3 பீஸ் செட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட்டு கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 600, 700 அந்த மாதிரி. 1000 ரூபாயில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட காட்டன் நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா பீஸு, அதை வந்து நம்ம எடுத்து ஸ்டிச் பண்ணுறத அவங்களே வந்து 3/4 வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அது வந்து 1000 சம்திங் தான் வந்து சொன்னாங்க. அது வந்து நாங்கள் பார்த்துட்டு மட்டும் தான் வந்தோம். ஆனால் வந்து நாங்கள் எடுக்கல. சரி நெக்ஸ்ட்டு மறுபடியும் எடுக்க போகிறப்ப எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த போனோம். ஆனால் என்ன ஆஃபர் போட்டு பார்க்கலான்னு போனோம், இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால் வந்துட்டு சரி எடுத்துக்கலாம், இன்னும் ஒரு வாரம் போனால் கூட்டம் வந்துடும், அதுக்குள்ளே சரி இதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி எடுத்துக்கிட்டோம் நாங்கள். நீங்களும் வந்து தீபாவளிக்கெல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம கரூர் சிவா டெக்ஸ்டைலில் உண்மையாலுமே நான் வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க. நாங்கள் எப்போவுமே எடுக்கிறது உங்களுக்கு தெரியும். கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நிறையா போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் போய் அவங்க போய் உங்களுக்கு பிடிச்சது வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துட்டோம்.
நிறைய பேர் கேட்பீங்க, என்ன சரோக்கா உங்களுக்கு எதுவுமே எடுக்கலையா, அண்ணாக்கு எதுவும் எடுக்கலையா, தம்பிக்கெல்லாம் எதுவும் எடுக்கலையான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாங்கள் இன்னும் தம்பிகளுக்கு எங்களுக்கெல்லாம் எதுவுமே எடுக்கல. இப்போதைக்கு வந்து இது வந்து இந்த டாப்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தீபாவளிக்குன்னு வந்து இப்போதைக்கு வந்து எங்களோட ஃபேமிலிஸ்க்கெலாம் நாங்கள் வந்து இன்னும் எதுவுமே எடுக்கல. தம்பிகள்லாம் கூட்டிகிட்டு வந்தால் மட்டும்தான் அளவு தெரியும் அப்படிங்கிறனால வந்து நாங்கள் வந்து எடுக்கல. மாமா வந்து நேற்று எடுக்கிற இடத்துல இல்லை, அதனால் வந்துட்டு நான் வந்து எதுவுமே எடுத்துக்கல. இப்போதைக்கு இந்த டாப்லாம் போட்டிருக்காங்க, சரி எடுக்கலாம்னு சொல்லி எடுத்தேங்க. அவ்வளோதாங்க எங்களோட ஒன் டே தீபாவளி ஷாப்பிங். ஒன் டேன்னு கூட சொல்ல முடியாது, ஏம்மா ஒரு 2 மணி நேரம் தீபாவளி ஷாப்பிங். 130 ரூபா டாப்புங்க. 400 ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் வந்து 130 ரூபா டாப்பு. இது மட்டும் இல்லை, நிறைய இருந்துச்சு. அம்பர்லா டாப்பு எல்லாம் நிறையவே நல்லாவே ஆஃபர் போட்டிருக்காங்கங்க. நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது 10 பீஸு 10 பீஸு 10 பீஸெல்லாம் எடுத்தாங்க. இந்த டாப்பெல்லாம் 10 பீஸில் எடுத்தாங்க. அதே மாதிரி இந்த சாரியும் அப்படி தான் 5 சாரீ 6 சாரீ இந்த மாதிரிலாம் சாரீ எடுத்தாங்க. தீபாவளி ஷாப்பிங் பார்ட் 1 தான் நான் சொல்லுவேன். இன்னும் பார்ட் 2 இருக்குங்க. பார்ட் 1ல் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். இன்னொரு சேலை மிஸ்ஸிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாச்சிக்கு ஒரு சேலை எடுத்தோம். காட்டன், இது நூல் காட்டன் சேலை இதெல்லாம் எடுத்து அம்மாச்சியோட செக்ஷனில் வச்சாச்சு. இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிவா டெக்ஸ்டைலில் வந்து ட்ரெஸ் எடுக்கிறவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கிஃப்ட் மாதிரி வந்து கொடுக்குறாங்கங்க. இப்போ எங்களுக்கு என்ன கிஃப்ட்டு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 5000 ரூபாய்க்கு தான் இது வந்து வாங்கியிருக்காங்க. அதனால் வந்து கிஃப்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. 1000 ரூபாய்க்கு எடுத்தாலே வந்து கிஃப்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. எங்களுக்கு வந்து என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பக்கெட்டும் பக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சில்வரில் வந்து குழம்பு ரசம் ஊற்றி வச்சுக்கிற மாதிரி ஒரு ஹாட் பாக்ஸ் மாதிரி தான் வந்துச்சு. இதுதாங்க அந்த கிஃப்ட்டு. இந்த கிஃப்ட்டு வந்து எதுக்கு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு வாங்கினதுக்கா?
3000 ரூபா.
3000 ரூபாய்க்கு. கீழே விசில்லாம் இருக்குது.
விசில் இல்லை லூசு, அது மேலே
ஆ ஓ மேலே அந்த குமிழ். இதான் 3000 ரூபாய்க்கு வாங்கணும் உங்களுக்கு. எங்கள் கூட நிறைய பேர் வாங்கினாங்க. அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா குக்கர், பெரிய பெரிய பக்கெட்டு இதெல்லாமே கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக காசு போட்டு எடுத்துருக்கனால இந்த ஒரு கிஃப்ட்டு என்ன அப்படின்னா, அந்த கிஃப்ட்டு அப்படின்னாலே யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாம் கிஃப்ட்டுன்னா ஹை கிஃப்ட் அப்படின்னு போய் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த கிஃப்ட்டு. பக்கெட் வந்து ஒரு இவ்வளோ இவ்வளோன்னு இருக்குது. ஒரு 5 கிலோ அரிசி பிடிக்கும் பக்கெட்டு. பக்கெட் எடுத்துகிட்டு வரோம். இது ஃப்ரீ கிஃப்ட். அவ அவரது வச்சு கொடுத்துருவானு. ஏன் தெரியுங்களா? விலை மாறி போச்சு, நான் தான் மாற்றிட்டேன் அப்படிங்குவாளுங்க. போடு வாளி போடு, பிடிச்சிக்கிறேன். இந்த வாளிங்க 1000 1500 இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து வாங்குறவங்களுக்கு வந்து இந்த பக்கெட்டு, இந்த gift. Deepavali shopping part 1.
ஆயிடுச்சு, முடிஞ்சு. இந்த பக்கெட் சாவி தூக்கிட்டு போயிடுவாளா? நான் எடுத்துட்டு போட்டா? அது இங்கேயே கூட கடந்துட்டு போகுது. சரி, ஓகே. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களை இந்த வீடியோ பெறது உங்களுக்கு கார்த்தி சரோ. பாய்.